Hi friends, Pandian Stores serial அடுத்தடுத்த எபிசோட்ஸ்க்கான ப்ரோமோ தான் இந்த வீடியோவை பார்க்க போகிறோம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறக்காமல் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இனி வரப்போகிற சுவாரஸ்யங்களை பற்றி தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நம்ம பாண்டியன் அரசியோட கல்யாணத்தை நிச்சயம் பண்ணிட்டாரு. அதே நேரத்தில் பொண்ணு பார்க்க வராங்க அப்படின்னு சொல்கிறாங்க. பொண்ணு பார்க்க வர்றது எல்லாமே ஜஸ்ட் ஃபார்மாலிட்டிஸ் தான். கண்டிப்பாக அந்த மாப்பிள்ளையை தான் அரசிக்கு கல்யாணம் பண்ணி வைக்க போகிறேன் அப்படின்னு வீட்டில் எல்லாருக்கிட்டையும் தெள்ள தெளிவாக சொல்லிடுறாங்க. இனிமே இந்த வீட்டில் சோகம், அழுகை இதெல்லாம் எதுவும் இருக்கக்கூடாது. நல்லா கலகலன்னு இருக்கணும். மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வரும்போது நம்ம வீடு ரொம்ப செழிப்பாக இருக்கணும், பார்க்குறதுக்கு எல்லாருமே சிரிச்ச முகத்தோடு இருக்கணும் அப்படின்ற மாதிரியும், யாருக்கு எந்த வேலை இருந்தாலும் சரி ஞாயிற்றுக்கிழமை எல்லாரும் லீவ் போட்டுட்டு வீட்டில் இருங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. அப்போது நம்ம அரசி இருந்துட்டு, அப்பா நீங்கள் என்ன சொன்னாலும் நான் கேட்குறேன், நீங்கள் கிழிச்ச கோட்டை நான் தாண்ட மாட்டேன், ஆனால் எனக்கு ஒரே ஒரு வாக்கு கொடுங்கப்பா அப்படின்னு. என்னப்பா அது அப்படின்றாங்க. இல்லை நான் காலேஜ் போகிறேன்ப்பா, இந்த கோர்ஸை நான் கம்ப்ளீட் பண்ணிடுறேன், அதுக்கப்புறம் படிக்கிறதா வேலைக்கு போகிறதா அப்படிங்கிறத நான் அதுக்கப்புறம் கூட முடிவு பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. உன் வாழ்க்கை இப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும், படிக்கணுமா கல்யாணம் பண்ணணுமா வேலைக்கு போகணுமான்னு யோசிக்கிற இடத்துல நீ இல்லை, அது எல்லாத்தையுமே உங்ககிட்ட இருந்து பறிச்சுட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க கோமதி. இதை கேட்டு இன்னும் அதிகமாக அழுகுறாங்க. பிள்ளைகிட்ட எப்படி பேசுறதுன்னு தெரியாதா, கொஞ்சம் அமைதியாக இருக்கியா அப்படின்னு பாண்டியன் கோமதியை திட்டுறாங்க. இப்படி தலையில தூக்கி வச்சு மடியில தூக்கி கொஞ்சம் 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 தான் அவள் உங்களுக்கு இப்படி ஒரு வேலையை பார்த்து விட்டுட்டா, ஒட்டுமொத்த குடும்பமும் அவமானப்பட்டு நிற்கிற மாதிரிலாம் ஒரு வேலையை பார்த்துட்டு வந்திருக்கா, தா வெளியே போனீங்களே எப்படி பேசினா எங்கள் அண்ணன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இந்த சின்ன விஷயம், அதாவது காதலிக்கிறோன்னு தெரிஞ்சதுக்கே அவங்க இப்படி அவமானப்படுத்துறாங்கன்னா, குமாரை கல்யாணம் பண்ணிட்டு போனேன்னா கண்டிப்பாக அந்த வீட்டில் யாருமே என்னை சந்தோஷமாக பார்த்துக்க போகிறதில்ல, நானும் அங்கே சந்தோஷமாக இருக்க மாட்டேன், என்னை பார்த்து நான் வருத்தப்படுறேன் கஷ்டப்படுறேன்னு சொல்லி இவங்க எல்லாருமும் வருத்தப்பட்டுட்டு கஷ்டப்பட்டுக்கிட்டு காலத்துக்கும் சண்டை போட்டுக்கிட்டு தான் இருப்பாங்க அப்படின்றது நம்ம அரசி ரொம்ப டீப்பாகவே யோசிச்சு புரிஞ்சுக்கிட்டாங்க. ஸோ இனி குமாரை பற்றி யோசிக்கவே கூடாதுங்கிற இடத்துக்கு வந்துட்டாங்க. பாண்டியன் சொல்கிறாரு, இங்கே பார்ப்பா, மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வரட்டும், அவங்களுக்கு கண்டிப்பாக உன்னை பிடிச்சிடும், உனக்கு வந்து அவங்கள பிடிச்சிருக்குதோ இல்லையோ கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லிட்டேன், நல்ல பையன் நல்ல வேலையில் இருக்கான், அதுக்கு மேலே எதுக்கு பண்ணி வேலைக்கு போய்கிட்டு படிச்சுக்கிட்டு, நீ வந்து உன் அறிவுக்காக நீ படிச்சுட்ட, உன் பிள்ளைங்களுக்கு ஏதோ சொல்லி கொடுக்குற அளவுக்கு படிச்சிருந்தா போதாதா, இந்தா ராஜி வந்து டியூஷன் எடுத்துச்சுல அந்த மாதிரி கூட பண்ண, இல்லை கல்யாணத்துக்கு அப்புறம் படிக்கிறதா இல்லையான்னு மாப்பிள்ளையை கேட்டுட்டு அதுக்கப்புறம் கூட நீ முடிவு எடுத்துக்கோ, ஆனால் இப்போது நாங்கள் எதுவும் சொல்ல முடியாது, ஏன்னா இந்த மாதிரி ஒரு காரியத்தை நீ பண்ணிட்டப்பா மன்னிச்சிடு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அப்பா எதுக்குப்பா நீங்கள் என்கிட்ட மன்னிப்பு கேட்குறீங்க, நானாக தான் என் தலையில் மண்ணள்ளி போட்டுக்கிட்டேன், பரவாயில்லப்பா நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் என்ன சொன்னாலும் நான் கேட்குறேன், ஆனால் அழாதீங்கப்பா, யார் முன்னாடி நீங்கள் அவமானப்பட்டு நிற்கிறதுக்கு நான் வந்து எதுவும் பண்ண மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி வாக்கு கொடுக்குறாங்க. இது போதும் தா அப்படின்னு சொல்லி கட்டிப்பிடிச்சு அழுகுறாரு பாண்டியன். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா சுகன்யாவுக்கு என்ன சொல்கிறது இந்த விஷயத்துலன்னு தெரியல. ஏதாவது சொன்னாலும் ஆளாளுக்கு முறைக்கிறாங்க, ஆளாளுக்கு எடுத்தெறிஞ்சு பேசுகிறாங்க, மூஞ்சில் அடித்த மாதிரியும் பேசுகிறாங்க. அதனால எதுவுமே பேசாமல் இருந்துட்டு பழனிக்கிட்ட தனியாக ரூமில் பேசுகிறாங்க. என்னங்க இந்த குடும்பத்தில் என்னமோ பழைய காலத்தில் நான் 80s 90s இருந்த மாதிரி எப்போ பார்த்தாலும் அழுகாட்சியாகவே இருக்குது. சின்ன விஷயம், பொண்ணு காதலிச்சிட்டா அவ்வளவு தானே. இந்த காலத்தில் லவ் இல்லாமல் கல்யாணம் இல்லாத மாதிரி தான் போயிட்டுருக்கு. அதுவும் காதலிக்கிறாங்க, வாழ்ந்துடுறாங்க, அதுக்கப்புறம் தான் கல்யாணமே பண்ணிக்கிறாங்க. ஆஃப்டர் ஆல் ஒரு லவ்வுக்கு போய் இவ்வளோ அலப்பறை பண்ணிகிட்ருக்காங்க, என்னமோ மானம் போயிடுச்சு உயிர் போயிடுச்சுன்றாங்க அப்படின்றாங்க. உனக்கு தெரியாது இந்த குடும்பத்தை பற்றி, நீ சொல்கிறியே 80s 90ஸ்னு, அதை விட முன்னாடி காலத்தில் எப்படி ஒழுக்கமாக வாழ்ந்தாங்களோ அந்த மாதிரி தான் இங்கே இருந்தாங்கன்னு. ஒழுக்கமாக வாழ்ந்தவங்க தான் மற்ற ரெண்டு பசங்களும் காதல் கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்களா அப்படின்ற மாதிரிலாம் சொல்கிறாங்க. இதை கேட்டு பழனிக்கு கோவம் வருது. இங்கே பார், இந்த வீட்டில் நடக்கிறது பழகிக்க, அப்படி இல்லையா நீ கண்டுக்காமல் உன் இஷ்டத்துக்குன்னு இருந்துக்க, மற்றபடி அப்படி இப்படின்லாம் எதுவும் பேசிகிட்டு இருக்காத என்கிட்ட பேசின மாதிரி அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு பழனி போயிடுறாரு. இப்போது நம்ம சுகன்யா வந்து இந்த விஷயத்த எப்படியாவது அங்கே சொல்லணுமே, சொன்னால் தானே அவங்க அலர்ட் ஆவாங்க அப்படின்ட்டு ஃபோன் பண்ணி சொல்லிடுறாங்க குமார்கிட்ட. ஏன் சித்தி நேரில் வந்திருக்கலாம்ல அப்படின்றாங்க. நான் அங்கே வந்தேன்னா நான் தான் எல்லாத்தையும் இதை பிளான் பண்ணி கொடுத்தேன்னா அவங்க கண்டுபிடிச்சிருவாங்கடா அப்படின்றாங்க. அதுக்கு மேலே கேமராவை வேறு பொருத்தி வச்சுருக்காங்களே, நான் என்ன பண்ணுறேன்லாம் அவங்களுக்கு தெரிஞ்சிடும். அதனால் நீ நான் விஷயத்தை மட்டும் சொல்லிட்டேன்ல, நீ பார்த்துக்கோ, அரசியாக அவங்க அன்னைக்கு பொண்ணு பார்க்க வரக்கூடாது, அப்படியே வந்தாலும் அரசியை பிடிக்கலன்னு சொல்லிட்டு போகணும், அதுக்கு நீங்கள் ஏதாவது ஒன்று பண்ணிடுங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஆமாம், அந்த பொம்பளை பேர் என்ன சொன்னீங்க அப்படின்னு, அவங்க பேர் உமையாள் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி ஓகேன்ட்டு இப்போது நம்ம சக்திவேலும் குமரவேலும் அந்த அட்ரஸை தேடி கண்டுபிடிக்கிறாங்க. அப்பா நீங்களும் என் கூட வாங்க அப்படின்னு. நான் வந்தேன்னா சரியாக இருக்காதுடா அப்படின்றாங்க. இல்லை எனக்கு தெரிஞ்சு நீங்களும் என் கூட வந்தால் தான் இந்த விஷயத்தை கலக்கச்சிதமாக முடிக்க முடியும் அப்படின்னு சொல்லி ரெண்டு பேருமே அங்கே போகிறாங்க. அங்கே போகும்போது ஃபஸ்ட்டு வந்து இவங்களுக்கு பெருசாக வரவேற்பு இல்லை, யாரோ என்னமோ அப்படிங்கிற மாதிரி தான் நடத்துகிறாங்க. அதுக்கப்புறம் கோமதியோட அண்ணன் அப்படின்னு சொல்லவும், ஓ அப்படியா, வாங்க வாங்க உள்ளே வாங்க, கோமதிக்கும் உங்களுக்கும் ஏதோ பிரச்சனை பேசிக்கிறதுலன்னு சொன்னாங்க, அதான் எனக்கும் தெரியாது நீங்கள் யாருன்னு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ரெஸ்பெக்டாக நடத்துகிறாங்க. பரவாயில்ல உங்களுக்கு இவ்வளோ மரியாதை தெரியுது, ஆனால் அந்த பாண்டியனுக்கு மரியாதையே தெரிய மாட்டேங்குது, யார்கிட்ட எப்படி பேசணும் யாரை எப்படி நடத்தணும்னே தெரிய மாட்டேங்குது அப்படின்றாங்க. என்ன நீங்கள் என் தம்பியாவே எப்படி பேசுகிறீங்க அப்படின்னு. ஓ உங்கள் தம்பி அவர், சரி சரி ஓகே இருக்கட்டும், அந்த பொண்ணை உங்கள் பையனுக்கு நிச்சயம் பண்ணியிருக்கிறாங்களாமே அப்படின்றாங்க. வீட்டுக்கு வந்திருக்கீங்க, காஃபி டீ அந்த மாதிரி ஏதாவது சாப்பிடுங்க, நல்ல விதமாக பேசுங்க, மற்றபடி கல்யாணத்தை பற்றி எங்கள் குடும்ப விஷயத்தை பற்றி நீங்கள் பேசாதீங்க அப்படின்னு உமையாளோட ஹஸ்பண்ட் சொல்கிறாரு. அப்போ தான் நம்ம சக்திவேல் சொல்கிறாரு, நீங்கள் எவ்வளோ நல்லவங்களா இருக்கீங்க, ஊர் பக்கம் போல் நீங்கள் நல்ல விஷயம், நல்லது கெட்டது, உங்கள் குடும்ப கௌரவம், அப்புறம் வந்தவங்களுக்கு எப்படி மரியாதை கொடுக்கணும், நாகரிகம் எல்லாமே தெரியுது. ஆனால் அந்த பாண்டியன் அப்படி இல்லைங்க அப்படின்னு உங்ககிட்ட எவ்வளோ பெரிய உண்மையை மறைச்சி இந்த கல்யாணத்தை பண்ண பிளான் பண்ணியிருக்கிறான் தெரியுமா அப்படின்றாங்க. என்கிட்ட அவன் அப்படிலாம் எதுவும் மறைக்கல, நாங்கள் தான் கேட்டிருந்தோம் அரசியை, அப்போ பிடி கொடுத்து பேசலை, இப்போது நான் கொடுக்குறேன்னு சொல்லியிருக்கிறான், அவ்வளோதான் அப்படின்றாங்க.
சரி ஓகே, ஆனால் அப்போ ஏன் கொடுக்க மாட்டேன்னு சொன்னாங்க அப்படின்றாங்க. படிக்க வைக்கிறதா சொன்னாங்க, அவங்களுக்கு ஒரு வேளை வேற எங்கேயாவது பெரிய இடத்துல கொடுக்கணும்னு கூட ஆசை இருந்திருக்கலாம் இல்லையா அப்படின்ட்டு. இப்போ ஏன் கொடுக்குறேன்னு சொல்கிறாங்க அப்படின்னும் போது அவங்க ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துக்கிறாங்க. புரியலல்ல, யோசிங்க. ஏன்னா அவன் அந்த பொண்ணு எங்கள் பையன்தான் இவனை லவ் பண்ணுறா, ரெண்டு பேரும் உயிருக்கு உயிராக காதலிக்கிறாங்க. அவங்களுக்கு அது பிடிக்கல, எனக்கும் பிடிக்கல தான். ஆனால் என் பையனுக்காக அதை நான் ஏற்றுக்க தயாராகிட்டேன். ஆனால் அவங்க வேற மாப்பிள்ளையை தேடிக்கிட்டு இருக்காங்க. இவ்வளவு நாள் கொடுக்க வேண்டாம், படிக்கட்டும், வேலை வாங்கட்டும்னு இருந்தவங்க இன்னைக்கு திடீர்னு உங்கள் பையனுக்கு என் பொண்ணை கட்டிக்கோங்கன்னு சொல்கிறாங்கன்னா அதுலேயே யோசிக்க வேண்டாமா? இது எவ்வளோ பெரிய துரோகம். என் தம்பி அப்படின்றீங்க, என் குடும்பங்கிறீங்க, ஆனால் உங்கள் குடும்பத்திலேயே உங்கள் தம்பியே உங்களுக்கு எவ்வளோ பெரிய துரோகத்தை பண்ணியிருக்கிறார் தெரியுதா உங்களுக்கு அப்படின்றாரு. என்னப்பா சொல்கிறீங்க, நீங்கள் சொல்கிறதெல்லாம் எப்படி நான் நம்புறது அப்படின்னு. இப்படி ஏதாவது கேட்பீங்கன்னு தான் நான் ஃபோட்டோ வச்சுருக்கேன், இந்தாங்க பாருங்க அப்படின்னு குமார் வந்து அந்த ஃபோட்டோவை காமிக்கிறாங்க. நீங்கள் இந்த கல்யாணத்தை நிறுத்துறதுக்காக ஏதாவது கூட பண்ணியிருக்கலாம்ல அப்படின்னு. அது மட்டும் இல்லைங்க, இந்த கல்யாணத்தை நிறுத்துறதுக்காக தான் உங்ககிட்ட நான் வந்து சொல்கிறேன். அதுதான் அவள் எனக்கு வேணும், அவளும் நானும் உயிருக்கு உயிராக காதலிக்கிறோம், அவ என்னை விட்டுட்டு வேற யாரு கூடயும் வாழ்றதுக்கு விருப்பப்படலை. அப்படிப்பட்ட பொண்ணை எப்படிங்க உங்கள் பையனுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறது? அது மட்டும் இல்லை, நீங்கள் இந்த கல்யாணத்தை நிறுத்துனீங்கன்னா அரசி எனக்கு கிடைச்சிருவா, அதுக்காக தான் இதை உங்ககிட்ட பேச வந்தேன், அவளை பற்றி தப்பாக சொல்கிறதுக்கு இல்லை அப்படின்றாங்க. இல்லை, ஏற்கனவே அங்கே உங்கள் தம்பி பழனியோட வாழ்க்கையவே கெடுக்கிறதுக்கு ஏகப்பட்ட பிளான் பண்ணிட்டு இருந்தீங்களாமே, அதான் அன்றைக்கி கல்யாணத்துலலாம் பேசிக்கிட்டு இருந்தாங்களே அப்படின்னு சொல்கிறாங்க. அது வேற பிரச்சனைங்க, அது எங்களோட ஈகோ. ஆனால் இது அப்படி இல்லை, வாழ்க்கை பிரச்சனை, என் பையனோட வாழ்க்கை இது அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லைங்க, எங்களால் இதை நம்ப முடியாது, நாங்கள் பாண்டியன் கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னு. சரி, பொண்ணு பார்க்க போகிறீங்கல்ல, ஞாயிற்றுக்கிழமை பொண்ணு பார்க்க போகிறதா சொன்னாங்க, நீங்கள் போகும்போது பாண்டியனே இந்த விஷயத்தை பற்றி சொல்கிறாரா பாருங்க. ஆனால் சொல்ல மாட்டாங்க, ஏன்னா அப்படி சொன்னால் நீங்கள் பொண்ணு வேண்டான்னு இருவீங்கல்ல, அதுக்காக அவங்க உண்மையை சொல்லி இந்த கல்யாணத்தை நடத்தினா பரவாயில்ல, ஆனால் அவங்க தான் உண்மையை சொல்லலையே அப்படின்னு. ஒருவேளை அப்படி இல்லாமல் கூட இருக்கலாம்ல, இல்லாததுனால கூட சொல்லலாம், சொல்லாமல் இருக்கலாம், நீங்கள் இல்லாததை சொல்லலாம் இல்லையா அப்படின்ட்டு. நீங்கள் வேணால் அரசியை தனியாக கூப்பிட்டு பேசுங்களேன் அப்படின்றாங்க. அதெல்லாம் நாங்கள் பார்த்துக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு, ஏதோ உங்கள் நல்லதுக்கு சொல்கிறோம், அதே நேரத்தில் நான் காதலிச்ச பொண்ணு எனக்கு திரும்பி கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இதை பற்றி நான் உங்ககிட்ட பேசவே வந்தேன், தயவு செஞ்சு யோசிங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேரும் அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. இப்போது என்னங்க, இவங்க யாரோ எதிர்த்த வீடு கோமதியோட அண்ணன், ஆனால் இப்படியெல்லாம் பேசிட்டு போகிறாங்க, ஒருவேளை இவங்க சொல்கிறது உண்மையாக இருக்குமோ அப்படின்னு உமையாள் கேட்குறாங்க. இவங்க ஏதாவது நம்மளை குழப்பறதுக்கு கூட சொல்லலாம்ல, பழனியோட வாழ்க்கையை கெடுக்க பார்த்தாங்களே அந்த மாதிரி கூட இருக்கலாம்ல அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படியும் இருக்கலாம். ஆனால் இந்த பையன் ஃபோட்டோலாம் வச்சுருக்கானே, எனக்கு என்னமோ அதெல்லாம் பொய் மாதிரி தெரியல, பொய்யாலாம் அப்படியெல்லாம் ரெடி பண்ணுறாங்களா என்ன? பார்த்தா அவ்வளோ படிக்காத பையன் மாதிரி தான் இருக்கான். அந்த ஃபோட்டோலாம் பார்த்தா ரியலாக இருக்குது. அவள் பக்கத்தில் உட்காந்து ரொம்ப ஜாலியாக பேசிகிட்டு இருக்கா, சிரிச்சுக்கிட்டு இருக்கா. எனக்கு என்னமோ பயமாக இருக்குதுங்க இந்த விஷயத்தில். அவ்வளோதான், நம்ம பையன் நம்மக்கிட்ட பேசாமையே ஆகிடுவான், அதுக்கப்புறம் எனக்கு கல்யாணமே தேவையில்லைன்னு சொல்லிடுவான். பேசாமல் நம்ம என்ன பண்ணுறோம், சதீஷை வந்து கூட்டிகிட்டு போக வேண்டாம், அங்கே நேரில் போய் அங்கே என்ன ஏதுன்னு பார்த்து விசாரிச்சுட்டு பொண்ணுக்கிட்ட பேசுவோம், அவங்க என்ன சொல்கிறாங்கன்னு பார்ப்போம், பாண்டியன் நம்மக்கிட்ட உண்மையை சொல்கிறாரான்னு பார்க்கலாம், அதுக்கப்புறமா எதுவாக இருந்தாலும் பேசி முடிக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க.
சரி நீ சொல்கிறபடியே பண்ணிக்கலாம், ஆனால் எனக்கு என்னமோ நம்ம அவசரப்படுறோமோன்னு தோணுது அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன அவசரப்படுறோம் எனக்கு புரியலையே அப்படின்னு. இல்லை நம்ம சதீஷ் ஒரு பொண்ணை லவ் பண்ணுறேன்னு சொன்னால அந்த பொண்ணு மாதிரி அந்த மாதிரி ஏதாவது பிரச்சனை ஆகி இந்த பொண்ணு வேற யாரு கூட அந்த பையன் கூட இது ஓடி போச்சுன்னா கல்யாணம் நிச்சயம் பண்ணிட்டு கல்யாண மண்டபத்துக்கு வந்ததுக்கப்புறம் அந்த மாதிரி ஏதாவது நடந்தால் சதீஷ்க்கு ரொம்ப அவமானமாக போயிடும்ல, பேசாமல் அவன் லவ் பண்ண பொண்ணவே நம்ம பேசி முடிச்சிடலாமா அப்படின்றாங்க. அவங்க தான் பிடி கொடுக்க மாட்றாங்களே சதீஷ், அது பரவாயில்லம்மா வேண்டான்னு சொல்லிட்டானே அப்படின்றாங்க. இந்த விஷயத்தில் நம்ம என்னதான் முடிவு எடுக்கிறது அப்படின்ட்டு. அதான் வந்தவங்க சொன்னாங்கல்ல பாண்டியன் உங்ககிட்ட உண்மையை சொல்கிறானான்னு பாருங்கன்னு, நம்ம உண்மையை சொல்கிறானான்னு பார்ப்போம், அப்படி இல்லாட்டினா நாமளே வாய் விட்டு கேட்போம். அவங்க அதில் மறைக்க பார்க்குறாங்களா இல்லை உண்மையை சொல்லி மன்னிப்பு கேட்குறாங்களா அப்படிங்கிறத பார்த்துட்டு அதுக்கப்புறமா வேணால் நம்ம முடிவு பண்ணிக்கலாம் அப்படின்னு பேசிக்கிறாங்க. ஸோ இவங்க போட வேண்டிய குண்டை போட்டுட்டாங்க. அது வெடிக்க போகுதா புஸ்வான் ஆக போகுதா அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். அந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் கொடுங்க. Thank you.